கோவை குனியமுத்தூரில் பிரம்மாண்ட திறப்பு விழாவிற்கு தயாராகி வரும் பிரேம் தீப் ஜுவல்ஸ் திரைப்பிரபலங்கள் ஆலிகா மானசா ஸ்வாசிகா உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர் கேரள மாநிலம் பாலக்காட்டில் செயல்பட்டு வரும் பிரேம் தீப் ஜுவல்ஸ் நிறுவனம் கோவையில் தனது புதிய கிளையை குனியமுத்தூர் பகுதியில் துவக்கியுள்ளனர் தமிழகத்தின் முதல் கிளையாக கோவையில் தனது கிளையே துவங்கவுள்ள பிரேம்தீப் ஜுவல்ஸ் அண்ட் டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் துவக்க விழா அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்கள் சாலியா பேபி ரேஷ்மி ஆகியோர் பேசினர் இரண்டு தலங்களுடன் தங்க நகைகள் டைமண்ட் மற்றும் வெள்ளி நகைகள் என்று அனைத்து விதமான கலெக்ஷன்கள் பிரேம் தீப் ஜுவல்ஸில் இருப்பதாக தெரிவித்தனர் குறிப்பாக கேரட் துவக்கி இருபது மற்றும் பதினெட்டு கேரட் ரக தங்க நகைகளும் இங்கு இருப்பதாக தெரிவித்தனர் திறப்பு விழா சலுகையாக முதல் ஏழு நாட்கள் நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம் பரிசு வழங்கப்படுவதாகவும் மேலும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளாக ஏழு டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்கள் மற்றும் பம்பர் பரிசாக டொயோட்டோ கிளான்சா கார் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தனர் என் பெயர் சாலியா பிபி என்ன கோயம்புத்தூர் தான் பறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே இங்கே தான் பேசிக்கான ஒரு எம்சிஏ கிராஜுவேட் இங்கே வந்துட்டு இப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக வந்துட்டு பிரேம்தீப் ஜுவல்ஸ் அப்படின்னு இங்கே கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணுறோம் குனிமுத்தூரில் எங்களோட வந்து ப்ராண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நாங்கள் வந்து பாலக்காடில் இதை ரன் பண்ணிகிட்ருக்கோம் போத் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரன் பண்ணிகிட்ருக்கோம் பாலக்காட்டில் ரீட்டெயில் ஷோரூம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோட்டில் இருக்குது விக்டோரியா காலேஜ் ரோடில் அது வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகுது ரீட்டெயில் ஸ்டோர் இது வந்துட்டு இந்த தடவை நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம் அதுவும் குனிமுத்தூரில் அப்பர்னா பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இங்கே வந்துட்டு ரெண்டாம் தேதி நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் இதுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு மிஸ் இண்டியா பிரவீணா அஞ்சனா வராங்க அதே மாதிரி செலிப்ரிட்டி மானசா ஆலயா ஆலயா மானசா ஆலயா மானசா வராங்க ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் அண்ட் ஆல்சோ மூவி ஆர்டிஸ்டு சுவாசிகா வராங்க ஸோ இங்கே வந்துட்டு நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கோம் பப்ளிக் நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எங்களுக்கு அதோடய ரிவ்யூ கொடுங்க நிறைய கலெக்ஷன்ஸ் எங்களோட வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா டர்க்கிஷ் மாடல் மும்பை மாடல்ஸ் இருக்குது கல்கத்தா மாடல்ஸ் இருக்குது அதே மாதிரி எயிட்டீன் கேரட் கோல்ட்ஸும் இருக்குது சில்வர்ஸ் பிளாட்டினம் நகாஸ் அண்டு ஆன்டிக்ஸ் இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது ஓப்பனிங் ஆஃபர் வந்துட்டு எவ்ரிஸ் எவ்ரி டே அதாவது வா ஒரு வாரத்துக்கு ஏழு நாளைக்கு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா பர்ச்சேஸுக்கும் ரிசீவ் ரிசீவர் கோல்ட் காயின் ஒரு கோல் காயின் கொடுக்குறோம் சில்வர் வாங்குறவங்களுக்கு கூட வி ஆர் கிவிங் கோல் காயின் ஆஸ் அ வெல்கம் ப்ரைஸ் அதே மாதிரி டூ வீக்ஸ் ஒன்ஸ் ஏழு பதினாலு நாளைக்கு ஒரு தடவை வி ஆர் கோயிங் டு கிவ் ஒரு டூ வீலர் டிவிஎஸ் ஜூபிட்டர் கொடுக்குறோம் ஏழு நாளைக்கு ஒரு தடவை அதே மாதிரி ஏழு வண்டி கொடுக்குறோம் நாங்கள் ஏழு வண்டி கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வி ஆர் கிவிங் எ மெகா பம்பர் ஆஃபர் அது வந்து எப்போ அப்படின்னா ஜனவரி ஒன்றாந்தேதி டொயட்டோ க்ளான்சா பண்ணுறோம் இது எல்லாமே நாங்கள் குழுக்கல் முறையில் தான் எடுக்கிறோம் வர்றவங்க எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் அவங்களோட கூப்பன் வச்சு எல்லாத்தையும் போட்டு இருந்த பம்பர் ஆஃபர் ஸோ எங்களோட யூனிக் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரட்ஸ் அண்ட் ஆல்சோ வெயிட்லெஸ் கோல்டு அதாவது ஜுவெல்ஸ் வந்து இப்போ வந்து எல்லாருமே இப்போத்து ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் விரும்புகிறது வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான் விரும்புகிறாங்க ஹெவி வந்து யாருமே இப்போ விரும்ப மாட்டேங்கிறாங்க ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் இப்போது இருக்கிற டீனேஜர்ஸ் வந்து விரும்புகிற மாதிரியான லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது மேரேஜ் கலெக்ஷன்ஸ் எல்லா ட்ரெடிஷன்ஸ்க்கும் எல்லா விதமான ட்ரெடிஷன்ஸ் லைக் ஹிந்து முஸ்லீம்ஸ் சீக்ஸு அதே மாதிரி மலையாளிஸ் ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரெடிஷன் இருக்கும் ஸோ அந்த ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணி அதுக்கான ஜுவல்ஸ் எங்ககிட்ட இருக்குது அதே மாதிரி வி ஆர் வி ஹேவ் டிசைனர்ஸ் எங்களுக்கு வந்து ஸ்டோரில் வந்து டிசைனர்ஸ் வந்து எப்போவுமே இருப்பாங்க கஸ்டமர் வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு டேஸ்ட் மைண்டில் இருக்கும் இந்த மாதிரி வேணும் எங்களுக்கு டிசைன் அப்படின்னு ஸோ அந்த டிசைனை வந்து டிசைனரை வச்சு உடனடியாகவே ட்ரா பண்ணி உடனடியாகவே அவங்களுக்கு டிசைன் வந்து ஃபைனலைஸ் பண்ணி அதை ஒரு டூ த்ரீ டேஸில் நாங்கள் டெலிவர் பண்ணிடுவோம் அதே மாதிரி பொட்டிக் ஏரியா நாங்கள் இங்கே வச்சுருக்கோம் இனி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் சோழி ஃப்ராக்ஸ் அண்ட் கவுன்ஸ் மாடர்ன் கலெக்ஷன்ஸ் வெட்டிங் ப்ரின்ஸஸ்க்காக வேண்டி ஒரு பொட்டிக் ஸ்டோரும் நாங்கள் இனி இதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதையும் இதை பண்ண போகிறோம் லான்ச் பண்ண போகிறோம் அது மறுபடியும் இன்னொரு செப்பரேட் டேல லான்ச் பண்ணுவோம் ப்ரைடல் கலெக்ஷன்ஸ் மட்டும்